ஹை ஃப்ரெண்ட்ஸ், Madurai மாநாடு சம்பந்தமாக காவல்துறை தரப்பிலிருந்து கேட்கப்பட்ட நாற்பத்தி ரெண்டு கேள்விகளுக்கு tvk சார்பாக இன்னைக்கு ரிப்ளை கொடுத்திருக்காங்க. அதாவது மெயினாக மாநாட்டில் கலந்து கொள்ள பாஸ் ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு பாஸ்லாம் எதுவுமே இல்லை, எல்லாருமே கலந்துக்கலாம். பட் குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு மட்டும் அனுமதி இல்லை. அண்ட் மாநாட்டோட அபிஷியல் ஸ்டார்டிங் டைம் பார்த்தீங்கன்னா மூணு பதினஞ்சு டு ஏழு மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. தென் சிசிடிவி மின்விளக்குகள் பத்தி கேட்டதுக்கு மொத்தமா இருபதாயிரம் மின்விளக்குகள் மாநாட்டில் இருக்கும். அண்ட் நானூத்தி இருபது ஒளி பெருக்கிகளும் தேவைக்கேற்ப சிசிடிவி கேமராக்களும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தென் மேடையோட நீளம் இருநூறு அடி நீளம், அறுபது அடி அகலம். அண்ட் மேடையில தளபதியோட சேர்ந்து மொத்தம் இருநூறு பேர் அமர்ற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்களாம். அண்ட் மக்கள் எல்லாரும் தளபதியை அருகில் பார்க்கறதுக்காக எண்ணூறு அடிக்கு thalapathy ரேம்ப் வாக் பண்ற மாதிரியான ஸ்டேஜிங் போட்டிருக்கு. அண்ட் விக்கிரவாண்டி மாநாடு மாதிரியே சேம் ஈவெண்ட்ஸ் தான். அதாவது thalapathy என்ட்ரான உடனே கொடியை ஏத்திட்டு தமிழ் தாய் வாழ்த்தை பாடிட்டு தென் உறுதிமொழி, கொள்கை பாடல், அதுக்கப்புறம் தீர்மானம்னு சொல்லிட்டு இதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு தளபதியோட ஸ்பீச் இருக்குமா. அண்ட் மாநாட்டு திடலுக்குள்ள என்ட்ரி ஆகிறதுக்கும் வெளியே போகிறதுக்கும் மொத்தம் பதினெட்டு வழிகள் இருக்குமா. அண்ட் தோராயமா மாநாட்டில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஆண்களும் இருபத்தஞ்சாயிரம் பெண்களும் நாலாயிரத்தி ஐநூறு முதியவர்களும் ஐநூறு மாற்றுத்திறனாளிகளும் கலந்துப்பாங்க அப்படின்னு மாதிரி tvk தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ தேவைக்கேற்ப தனியார் மருத்துவர்களும் மற்றும் மருத்துவ உபகரணங்களும் இருக்கும் மாநாட்டு திடல்ல அப்படின்னு மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ காவல்துறை கேட்ட நாற்பத்தி ரெண்டு கேள்விகளுக்கும் பதில் கொடுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஏதாவது கேள்விகள் முன்வைக்கிறாங்களான்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.